இந்த இடத்துல நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறது வந்து லிங்கநகர் விண்மீன் மகளிர் செயலணி குழுவினர். நாங்கள் இன்று இந்த பாரம்பரியமான உணவான ஒடியல் கூழ் காய்ச்சி எங்களோட குழுவாக சந்தோஷமாக இங்கே பருகி ஒரு நாளை கழிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். அந்த உணவை நாங்கள் எப்படி தயாரிக்கிறன்றதை நான் இங்கே சொல்கிறேன். முதலாவதாக நாங்கள் இதுக்கு வாங்கியது வந்து கா கிலோ செத்தல், கா ஐம்பது பேருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒடியல் கூழ் தான் இங்கே தயாரிக்கிறதுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் தண்ணீர் வந்து பதினாலு லிட்டர் வச்சுருக்கிறோம். அதுக்காக நாங்கள் கால் கிலோ செத்தலும் நூற்றி ஐம்பது கிராம் மிளகும் ஐம்பது கிராம் சின்ன சீரகம் போட்டு அதை வேறையாக நாங்கள் ஊற வச்சு அடித்து வச்சுருக்கிறோம். அதுக்கு அரை கிலோ புளி, பழப்புளி வாங்கியிருக்கிறோம். ஒரு உப்பு பக்கெட் வாங்கியிருக்கிறோம். ஐம்பது கிராம் மஞ்சத்தூள் வாங்கியிருக்கிறோம். இதை விட நாங்கள் ஒரு கிலோ சிவத்த புழுங்கல் அரிசி எடுத்திருக்கிறோம், ஊற வச்சு எடுத்திருக்கிறோம். அதை பயரும் கால் கிலோ வாங்கி அதையும் ஊற வச்சு எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக இதுக்கு மரக்கறியாக பைத்தங்காய் ஒன்றரை கிலோ பைத்தங்காய் வாங்கியிருக்கிறோம். ரெண்டு கிலோ பலாக்கொட்டை வாங்கி உடைச்சி எடுத்திருக்கிறோம். ரெண்டு கிலோ மரவள்ளி கிழங்கும் வாங்கி உடைச்சி எடுத்திருக்கிறோம். இதுக்கு மச்சமாக போடுறதுக்காக நாங்கள் மூன்று கிலோ பாறைக்குட்டி மீன் தலை வாங்கி வெட்டி துண்டு துண்டாக எடுத்திருக்கிறோம். நண்டு வந்து ஒன்றரை கிலோ, இறால் வந்து ஒரு கிலோ. இதுக்கு பூண்டு வந்து நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கிறோம். பூண்டு தான் அந்த வாசனையை கொடுக்குமன்றதுக்காக அரை கிலோ பூண்டு எடுத்திருக்கிறோம். இதை தயாரிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு கிலோ ஒடியல் மா வாங்கி இங்கே ஊற வச்சிருக்கிறோம். இந்த ஒரு கிலோ ஒடியல் மாவில் தான் நாங்கள் ஐம்பது பேருக்கு கொடுக்குற கூழ் நாங்கள் தயாரிக்க போகிறோம். இந்த தண்ணி கொதிச்சு வரைக்குள்ள தான் நாங்கள் நாங்கள் சொல்லுவோம். இப்போ வந்து இந்த இப்போ வந்து இந்த தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. பதினாலு லிட்டர் தண்ணியும் அதுக்குள்ளே நாங்கள் முதல் கட்டமாக அரிசியும் பயரையும் போடுறோம் அவியறதுக்கு. இதில் வந்து அவியறதுக்காக நாங்கள் அடுத்ததாக மரவள்ளி கிழங்கு போடுவோம். பலாக்கொட்டை, பைத்தங்காய் எடுத்து வாங்கம்மா, பைத்தங்காய். இப்போ இதுக்கு நாங்கள் அளவாக ஒரு சுரங்க உப்பு போடுறோம். இப்போ வந்து இந்த ஒடியல் மா எல்லாத்துக்கும் கடைசியாக தான் விடுறது. இந்த மாவை நாங்கள் ரெண்டு தரம் தண்ணி ஊற்றி அதை கிண்டி அலசி வச்சு தெளிஞ்ச பிறகு அந்த தண்ணியை நாங்கள் வெளியே எடுத்துருவோம். ஏன்னு கேட்டால் அந்த தண்ணியில் தான் பித்தம் இருக்கும், கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த ஒடியல் மாவை கடைசியாக போட்டால் இது கட்டியாக வரும். ஒடியல் மாவு கட கடைசியாக போடுறது இந்த கட்டியாக வாரதுக்கும் ருசி வாரதுக்கும். அதைத்தான் இப்போ நாங்கள் கடைசியாக செய்து கொண்டிருக்கிறோம். இதோட இந்த கூ கூழுக்கு எதுக்கும் போட வேண்டிய அவசியம் இல்லை.
நல்லா கிண்டணும், இல்லாட்டி தான்.
ஒரே இடத்துல மாவு நின்று கட்டி ஆயிடும்.